Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் 2, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி 17, திங்கட்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:15. இன்றைய நட்சத்திரம் இன்று மகம் நட்சத்திரம் காலை 12:20 வரை, பிறகு பூரம். இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. இன்று நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை பகல் 1:30 முதல் 3 மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களே, இன்று பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுப்பீர்கள். சுபகாரியங்களை முன் நின்று நடத்துவீர்கள். புதிய பொருட்சேர்க்கைகள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு குறையும். இன்று வெற்றி நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றம் நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முடிவு பிறக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோர்வு குறையும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள், சில்வர் நிறம்.